Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்மளால் கேட்டுகிட்டே இருந்த ஒரு vlog style video தாங்க உங்க கூட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். மார்னிங் டு ஈவினிங் வந்து என்னென்ன வேலைகள் இருக்குது, காலையில் இட்லி தோசைக்கு மாவில்லை அப்படின்னா நல்லா டக்குன்னு ஈஸியாக நல்லா டேஸ்டியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி ரெடி பண்ணலாம். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா மத்தியானம் கொஞ்சம் டயர்டாக இருக்குது இல்லைங்களா, சாம்பார் ரசம் காயெல்லாம் செய்யறதுக்கு கேரட் பீன்ஸ் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு ஈஸியாக எப்படியே ஒரு வெரைட்டி ரைஸ் ரெடி பண்ணலாம். ஷாப்பிங் வந்து கொஞ்சம் பண்ணியிருந்தேங்க, கிச்சனுக்கு தேவையான கொஞ்சமாக ஒரு சில பொருட்கள் மட்டும் வாங்கியிருந்தேன். அதெல்லாம் என்னென்ன இந்த மாதிரி எல்லாமே உங்க கூட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டைம் வந்து ஒரு 7:15 இருக்குங்க. எப்போவுமே சப்பாத்தி பூரியெல்லாம் போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மாவு பிசைஞ்சு ரெடியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சைட் டிஷ் ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு 2 கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். தேவையான உப்பு, லைட்டாக தண்ணி சேர்த்து நம்ம கலந்து மட்டும் எடுத்துக்கலாங்க. நான் ஏன் 2 கப் மாவு எடுத்திருக்கேன் அப்படின்னா காலையில் பூரி சுட்டது போக மீதி இருக்கிறது நைட் சப்பாத்தி போட்டுக்குவாங்க. அதுக்காக வந்து எக்ஸ்ட்ராவாக மாவு பிசைஞ்சு வச்சுக்குவேன். இப்போ லைட்டாக தண்ணி சேர்த்து இது நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து எடுத்துகிட்டு ரொம்ப நீங்கள் வந்து ஸ்ட்ரைன் பண்ணி வந்து பிசையணும் அப்படிங்கிறது இல்லைங்க. இந்த மாதிரி இடிக்கிற கல் இல்லாட்டி இந்த மத்தெல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, பருப்பு கடையிற மத்து, அதை வச்சு லைட்டாக வந்து அந்த கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் மாவு சேர்த்து இந்த மாதிரி லைட்டாக தட்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா சப்பாத்தி பூரியெல்லாம் அவ்வளோ சாஃப்டாக டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க. ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து அப்படியே வைக்காமல் நல்லா வறண்ட மாதிரி ஆயிரும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சைடிஷ் ரெடி பண்ணோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் ஊறுனா கூட நல்லா சாஃப்டாக வருங்க சப்பாத்தி பூரி எல்லாமே. இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட் ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகட்டும். நான் மாவு பிசைறதுக்கு முன்னாடியே பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 6 உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ 2 பட்டை, ஒரு 2 கிராம்பு, கொஞ்சமாக வந்து கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ லைட்டாக வந்து சோம்பு சேர்த்துக்கலாங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இது நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக சேர்த்துக்குவேன். அதுக்கப்புறம் கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. இதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ 2 பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி குருமாக்கெல்லாம் வெங்காயம் வந்து சாப்பிடும்போது வந்தால் நல்லா இருக்கு இல்லைங்களா, அதனால நான் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்குவேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிறேங்க. ஒரு 5 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் ரொம்ப காரமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 3 பச்சை மிளகாய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை இருக்குது இல்லைங்களா, தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. கடலை மாவு சேர்க்கிறத விட இந்த மாதிரி பொட்டுக்கடலை இருக்குது இல்லைங்களா, நல்லா அரைச்சி உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது உங்களுக்கு வந்து கிரேவி வந்து கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி கம்மியாக சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும் அப்படிங்கிறவங்க இதுலேயே கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ அதுக்குள்ளே தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு இல்லைங்களா, நம்ம கலந்து வச்சு அந்த பொட்டுக்கடலை மாவு வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து கெட்டியாக வேணும் அப்படின்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கலாங்க. இல்லை உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும் அப்படிங்கிறவங்க தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுறலாம். அதுக்கு முன்னாடி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ லோ ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நீங்கள் ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம், லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாங்க. அப்புறம் 5 நிமிஷம் மூடி வச்சு இப்போ எடுத்து பார்த்தோம் அப்படின்னா லைட்டாக இந்த மாதிரி பபிள்ஸ் வருது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் ஒரு டைம் கலந்து விட்டுட்டு உருளைக்கிழங்கெல்லாம் நம்ம வேக வச்சு எடுத்துருப்போம் இல்லைங்களா, லைட்டாக மசிச்சு உள்ளே சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், டக்குன்னு ரெடி பண்ணிடலாங்க. டேஸ்ட் வந்து ஹோட்டல்லேயே நம்ம சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போ எல்லாம் உருளைக்கிழங்கு உள்ளே சேர்த்தாச்சு. இது நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. ஒரு செகண்ட் அப்படியே விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான உருளைக்கிழங்கு குருமா டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு செகண்ட் விட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குருமா வந்து ஒரு 10 நிமிஷம் ரெடி பண்ணிட்டோம். மாவு பிசைஞ்சு வச்சிருக்கு இல்லைங்களா, அதில் தேவையான அளவு இப்போ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் உருண்டை பிடிச்சி எடுத்துருக்குங்க பூரிக்கு. மீதி இருக்கிற மாவை ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு லைட்டாக எண்ணெய் தடவி நம்ம உள்ளே வச்சிடலாங்க. நான் நைட்டு வந்து சப்பாத்தி போட்டாலும் காலையில் பூரிக்கு தேவையான மாவு இந்த மாதிரி தான் எடுத்து வைப்பேன். அதே மாதிரி காலையில் செஞ்சாலும் இந்த மாதிரி எடுத்து வச்சுருவேங்க. இப்போ இது க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கரெக்ட் ஷேப்பில் இருக்குங்க பூரி எல்லாமே. ஈஸியாக இது வேலையை முடிச்சிடலாம். அவ்வளோதாங்க. 2 டைம் இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோதாங்க. ரொம்ப நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப லேசாக வந்துடும். இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் லைட்டாக ஹீட்டாக இருக்கையில் நம்ம ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்து எடுத்துடலாங்க. நல்லா புஸ் புஸ்னு அவ்வளோ இதாக வரும் பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் நம்ம பூரி. செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ணி மாவு பிசைறதுக்கு இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். பூரியும் அவ்வளோ சாஃப்டாக நல்லா இருக்குங்க. நீங்கள் ரொம்ப அதை போட்டு ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப லேசாக இருக்குது இல்லைங்களா, கருகுன மாதிரி ஆயிரும். அவ்வளோதாங்க, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பூரி குருமா ரெண்டுமே இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டு கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன்.
8:45க்கே எல்லா வேலையும் முடிச்சாச்சு பாருங்கள். கிச்சன் கேஸ் ஸ்டவ் கொண்டு டாப் எல்லாமே க்ளீன் பண்ணி பாத்திரம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இனி வந்து துணி மடிக்கிறது, வீடு கூட்டுற வேலையெல்லாம் இருக்குது. எல்லாம் முடிச்சுட்டு லஞ்ச் செய்யல உங்களை பார்க்குறேன். இப்போ டைம் பார்த்துட்டிங்க அப்படின்னா 12:15 ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து காய் சாதம் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறக்காக நெய் தேவைப்படுதுங்க. நெய் வந்து நம்ம வீட்டில் இல்லை, வெண்ணெய் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து உருக்கி நெய்யாக மாற்றிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம லோ ஃப்ளேமில் தாங்க வைக்கணும். ஹை ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த குட்டி குட்டியாக கருப்பு கருப்பாக வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி எனக்கு ஃபஸ்ட்டெல்லாம் வந்துட்டு இருந்துச்சுங்க. நான் அம்மாட்ட கூட கேட்டுட்டு இருந்தேன், எப்போ வெண்ணெய் உருக்குனாலும் சரி லோ ஃப்ளேமில் வச்சு செஞ்சோம் அப்படின்னா அந்த கருப்பு கருப்பாக வராமல் இருக்குங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நம்ம தேவைப்படும் போது எடுத்து ஹீட் பண்ணோம் அப்படின்னா எச்ச அந்த ரொம்ப கருப்பு கருப்பாக வர மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி பொங்கி வரையில் நீங்கள் ஃபுல்லாக கலந்து விடும்போது சரி எல்லாமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணலாங்க. இப்போ நெய் ரெடி ஆயிடுச்சுங்க. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக முருங்கை இலை சேர்த்துக்கலாம். ஒரு 2 செகண்ட் அப்படியே விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுறலாங்க. சூப்பரான நெய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது உடனே நம்ம வடிகட்டி எடுக்கக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க வடிகட்டி. அவ்வளோதாங்க, சூப்பரான நெய் ரெடி ஆயிடுச்சு. சூடாக இருக்கும்போது நீங்கள் நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வைக்கக்கூடாதுங்க. லைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிடலாங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி காய் சாதம் சொன்னேன் இல்லைங்களா, அது ரெடி பண்ணிடலாம். ப்ரெஷர் குக்கரை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1.25 டம்ளர் அளவுக்கு மட்டும்தான் அரிசி ஊற வச்சுருக்கேன். நார்மலாக சாதமெல்லாம் செய்வேன் இல்லைங்களா, அந்த அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச நெய்யை கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. நல்லா வாசனையும் சூப்பராக இருக்குது. இப்போ லைட்டாக ஹீட் ஆகட்டுங்க. இப்போ ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக முந்திரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சாப்பிடும்போது குட்டீஸ்க்கெல்லாம் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா, அதனால் நான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு பட்டை சேர்த்துக்கலாம், 2 கிராம்பு, இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அரிசி வந்து நான் கம்மியாக தான் ஊற வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதனால் இதெல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வதக்கி விட்டுறலாம். முந்திரி சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா முந்திரியோட கலரே டோட்டலாக மாறிடும். அதனால் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் 2 வெங்காயத்தை நீளவாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. தக்காளி சாதம், பிரியாணி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இஞ்சி பூண்டு சேர்க்குறோம் இல்லைங்களா, காய் சாதத்துக்கும் சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்தளவு காய்கறி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 2-3 கேரட் சேர்த்துருக்கேன், ஒரு 10-15 பீன்ஸு, ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம விசில் வரும்போது எல்லாமே குழஞ்ச மாதிரி ஆயிரும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். 3 பச்சை மிளகாயை கட் பண்ணாமல் உள்ளே சேர்த்துக்கலாங்க. 2 தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்தியாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. தக்காளி வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலா பொருட்களை சேர்த்ததுக்கப்புறம் எப்பவுமே லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாங்க, இல்லாட்டி அடிப்பிடிச்ச மாதிரி ஆயிரும். இப்போ ஒரு கரண்டி அளவுக்கு கெட்டியான தயிர் எடுத்துருக்கேங்க, அதையும் உள்ளே சேர்த்தியாச்சு. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக வந்து மல்லித்தழை புதினா ரெண்டையுமே உள்ளே சேர்த்துக்கலாங்க. மல்லி புதினா சேர்க்கும்போது இன்னுமே வாசனையாக டேஸ்டியாக நல்லாயிருக்கும். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதனால் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ஊற வச்ச அரிசியை ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு எதுவும் பத்தலை அப்படின்னா பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து சாதம் உதிரி உதிரியாக வரணும் அப்படின்னா கொஞ்சமாக எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கலாங்க. இந்த டிப் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நல்லா சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுடலாங்க. கொஞ்சமாக எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சூப்பரான நம்ம காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது இந்த ஓரங்கள்லேருந்து நம்ம இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, டக்குன்னு ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த மெத்தட் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. தயிர் கூட கொஞ்சமாக வந்து வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி லைட்டாக தண்ணியில் அலாசி உள்ளே சேர்த்துக்கலாம். முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு டைம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 4:30 இருக்குங்க. 2 நாளைக்கு முன்னாடி கடைக்கு போயிருந்தோம். திங்ஸ் எல்லாம் அதிகமாக கடையிலே இல்லைங்க. நான் வந்து வேறு மாதிரி பிளேட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தேன். கலெக்ஷன்ஸ் இன்னும் வரல, இன்னும் ஒரு 2 வாரம் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த 2 பிளேட் மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. கேக் ரெசிபியெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா இந்த மாதிரி இந்த பிளேட்டில் சர்வ் பண்ணோம் அப்படின்னா பார்க்குற கொஞ்சம் நல்லா இருக்கு இல்லைங்களா. நான் ஃபுல் பிளாக்ல கேட்டிருந்தேன், நெக்ஸ்ட் வீக்கில் வரும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 180 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குங்க. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குங்க, திக்னஸாக இருக்குது. அதே மாதிரி நம்ம வீட்டில் முறுக்குப்பிடி இல்லைங்க. வேணும் அப்படின்னா மாமியார் வீட்டிலேருந்து எடுப்பேன், இல்லாட்டி அம்மா வீட்டிலேருந்து எடுப்பேங்க. வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு ஏதாச்சும் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது இல்லைங்களா. இது வந்து 380 வருது. இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சின்ன சின்ன ஹோல்ஸ், அதை விட பெரிய சைஸு, அதே மாதிரி முறுக்கு சுடுறதுக்கு இந்த மாதிரி எல்லாமே இருக்குது பாருங்கள். ஸ்டாரு இந்த மாதிரி எல்லாம் எந்தெந்த டிசைன் வேணுமோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. 380க்கு இது ஒர்த்து தாங்க, நல்லா கெட்டியாக நல்லா இருக்குது. அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு 7 பிளேட் கொடுத்துருக்காங்க குட்டி குட்டியாக. இப்போ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்துடலாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வீட்டில் மெஷரிங் கப்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை இல்லைங்களா. நான் எவர் சில்வர் தான் பார்த்தா அது கிடைக்கலைங்க, அதனால் இது வாங்கியிருக்கேன். இது வந்து 130 or 150 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. நான் ஃப்யூச்சரில் வந்து சீக்கிரமாக அந்த எவர் சில்வரில் பார்த்தா அப்படின்னா வாங்கிடுறேங்க. அந்த கடையில் வந்து கலெக்ஷன்ஸ் எதுவும் வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அது வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு டைம் போய் பார்த்து வாங்கிக்கலாம்.
நெக்ஸ்ட் இந்த மாதிரி வடை இந்த மாதிரிலாம் எடுக்கிறதுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து நார்மலாக அந்த அரிக்கரண்டி சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் இருக்குது. இது வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஹேண்டில் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ ஹீட்டாக இருந்தாலும் நம்ம கைக்கு வந்து ரொம்ப சூடு வராது, அந்தளவுக்கு நல்லா ஹைட்டாக இருக்குது பாருங்கள். இதுவும் நல்லா குவாலிட்டியாக நல்லா இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலெலாம் நம்ம வீட்டில் இருக்குங்க. குட்டி பையன் வந்து அடிக்கடி எடுத்து அவனும் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு அங்கங்கேயும் போட்டுட்டான். அதனால் அது ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து வீடியோக்காக தான் வாங்கியிருக்கேங்க. நெக்ஸ்ட்டு கத்தி, நல்லா பெரிய சைஸ் கத்திங்க. கேக் ரெசிபியெல்லாம் செஞ்சு கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பெரிய சைஸ் கத்தி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கு இல்லைங்களா, அது ஒன்று வாங்கியிருக்கேன். கத்தி வந்து உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குங்க பார்க்குறக்கும். அடுத்தது இந்த மாதிரி ஒரு குட்டி பிளேட் வந்து ஹார்ட் ஷேப்பில் போட்ட மாதிரி வாங்கியிருக்கேன். பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. 35 ருபீஸ் வருது. இந்த மாதிரி வடிகட்டி நம்ம வீட்டில் ரொம்ப பழசான மாதிரி ஆயிடுச்சு, அது ஒன்று வாங்கியிருக்கேங்க. இது 35 or 40 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு குட்டி பசங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் வாங்கியிருக்கேங்க. ஆல்ரெடி வீட்டிலேருந்து உடச்சிட்டாங்க. உள்ளே வந்து எவர் சில்வர் தான் கொடுத்துருக்காங்க. வெளியே வந்து கலரிங் மட்டும் இந்த மாதிரி பர்பிள் கலரில் இருக்குங்க. நிறைய கலர்ஸில் இருக்குது. எனக்கு வந்து இந்த கலர் பிடிச்சது அப்படிங்கிறக்காக இந்த ரெண்டும் ஒரே மாதிரி வாங்கியிருக்கேன். வேறு வேறு கலர் வாங்கினோம் அப்படின்னா அதுக்கு சண்டை போட்டுக்குவாங்க. அதனால ரெண்டும் ஒரே கலரில் வாங்கிட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கிச்சன் கவுண்டர் டாப்பில் அடிக்கடி அந்த ஒயிட் கலராக இருக்குது இல்லைங்களா, தண்ணி தேங்கி நின்னா அதுக்காக இந்த மாதிரி ஒன்று வாங்கியிருக்கேங்க வைப்பர். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்தான் நம்ம வீட்டுக்கு. நெக்ஸ்ட்டு சாப்பிங் போர்டு. நம்ம வீட்டில் சாப்பிங் போர்டு இல்லை இல்லைங்களா, இவ்வளோ நாளாக கடையை திறக்கல, வாங்க முடியல. இது ஒன்று வாங்கியிருக்கேங்க. இது வந்து 400 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குங்க. நல்லா கெட்டியாக குவாலிட்டியாக நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு வீடு கூட்டுற முறம், அதுக்கப்புறம் வந்து ஒரு உட்ல ஸ்பூன் ஒன்று வாங்கியிருக்கேங்க. அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்குலாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends, bye.